உப்பளங்கள். இந்த உப்பளங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த கடற்கரை சார்ந்த மாவட்டங்கள் அனைத்துலேயும் இருக்கும். பெரும்பாலும் நாகப்பட்டினம், தூத்துக்குடி, ramanathapuram இந்த மாவட்டங்களில் அந்த உப்பளங்கள் அதிகமாக இருக்குது. இந்த உப்பளங்கள்ல இருந்தால் உப்பு எடுக்கப்படுகிறது. குஜராத்தில் உப்பு அதிகமாக எடுக்கப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து உப்பு உற்பத்தியில் தமிழ்நாடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த உப்பு வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னா, இந்த கடற்கரையோரம் உள்ள ஒரு பகுதியை வந்து எடுத்துக்குவாங்க. அந்த கடற்கரையோரம் உள்ள பகுதிகளில் அந்த கடற்கரை தண்ணீர் வந்து ஒரு வழியாக வரும். அந்த வழியாக வரும் தண்ணீரை வந்து இவங்க எடுத்து தேக்கி வச்சு இந்த மாதிரி பாத்தி கட்டுற மாதிரி தனித்தனியாக ஒரு பாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தனித்தனி பெரிய பெரிய பாத்திகளாக கட்டி அதற்குள்ள அந்த தண்ணியை தேக்கி வச்சுருவாங்க. தேக்கி வச்ச தண்ணி வந்து சூரிய ஒளி பட்டு உப்பாக மாறுது. அடிக்கிற கடுமையான வெயிலில் அந்த தண்ணி மேலே வெயில் பட்டு அந்த வெயிலில் உள்ள அந்த உப்புத்தன்மை எல்லாமே வந்து படிமமாயிடுது. அந்த படிமமாகிற அந்த உப்பை சேகரித்து திரும்ப சுத்திகரித்து உப்பு வந்து வெளியூர்களுக்கு, வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கே வந்து இந்த ramanathapuram மாவட்டம், நாகப்பட்டினம், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் இந்த உப்பளங்களை வந்து பார்க்கலாம். ஆங்காங்கே எங்கே பார்த்தீங்கன்னா இந்த உப்பளம் தான் வந்து மெயின் தொழிலாக இருக்கும். இங்கே வந்து இந்த உப்பளத்துக்குள்ளே நம்ம போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம், வாங்க பார்ப்போம். இந்த uppalam ramanathapuram மாவட்டம் சித்தார்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருந்துச்சு. இந்த உப்பளம் இது வந்து தேவிப்பட்டினம் பக்கத்தில் சித்தார்கோட்டைங்கிற இடத்துல இந்த உப்பளம் இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோம். அப்படி தண்ணிலாம் வந்து ஏதோ ஐஸ் கட்டி ஆனது மாதிரி இருக்கும், ஐஸ் கட்டியில் உறைஞ்சது மாதிரி இருக்கும் தண்ணியில். அந்த நல்ல சூரிய ஒளி பட்டு அந்த உப்பு தண்ணியில் இருக்கிற நீர்லாம் ஆவியாகி உப்பு மட்டும் படிமமாகிக்கிட்டே இருக்குது. படிமமாகிற உப்பை தான் வந்து பெரிய தொழிலாளிகளை வந்து வாரி வலிச்சு அப்படியே ஓரத்தில் குமிக்கிறாங்க. குமிச்சு பெரிய அளவில் பெரிய உப்பு மேடாக பார்க்குறது எல்லாமே அப்படி தான். நீங்கள் அந்த குமிச்சு வச்சுருக்கிறது பூரா அப்படி தான் பாருங்கள். சில உப்பு வந்து சுத்திகரிக்கப்படாமல் இருக்குது. இந்த மாதிரி உப்புலாம் கொஞ்சம் பார்க்க அழுக்காக தெரியும், அதெல்லாம் சுத்திகரிப்பாங்க. ஆங்காங்கே எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி உப்பாக தான் கொட்டி கொட்டி வச்சுருப்பாங்க. இந்த பகுதிகளில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி இந்த உப்பாக கொட்டி கொட்டி வச்சுருப்பாங்க. இந்த தூரத்தில் தெரிகிற உப்பெல்லாம் பாருங்கள், நல்லா ஒயிட்டாக அழகாக தெரியுது பாருங்கள். இந்த உப்புலாம் வந்து நல்லா சுத்திகரித்த உப்பு, வெளியூர்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு சுத்திகரித்து வச்சுருக்காங்க. இந்த பாதி உப்பை வந்து மூடி போட்டு வச்சுருக்காங்க இங்கே வந்து. ஆனால் uppalam வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து குஜராத்துக்கு அடுத்து மிக அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுறது அப்படிங்கிற தகவலை நான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியம் தான். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த ramanathapuram மாவட்டம் மாதிரி இந்த அதாவது பனைவளம் கடல் வளம் சார்ந்த மாவட்டங்களுக்கு இந்த உப்பளம் தொழிலும் பெரிய ஒரு அளவில் கை கொடுத்துக்கிட்டு வருது. ஏன்னா நிறையா பேர் வந்து உப்பளம் தொழிலை செய்து வருகிறார்கள். நிறையா தொழிலதிபர்கள்லாம் இந்த உப்பளம் தொழிலை வந்து மிகப்பெரிய தொழிலாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா உப்பளம் தொழிலில் நல்லபடியாக உப்பை வர வச்சு அதை ஏற்றுமதி பண்ணி அது மூலமாக வந்து பணம் சம்பாதிக்கிறத நிறைய தொழிலதிபர்கள் இந்த பக்கத்தில் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ramanathapuram மாவட்டத்தில் அந்த உப்பள தொழில் வந்து அதிக இடத்துல இருக்குது. ராமநாதபுரத்தில் இந்த சித்தார்கோட்டையில் இருக்குது. அப்புறம் கீழக்கரை அருகில் மோர்க்குளம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. வாலிநோக்கம் பக்கத்தில் சில ஊர்களில் இருக்குது. இப்படி கடல் சார்ந்த பகுதிகள், ramanathapuram மாவட்டத்தின் கடல் சார்ந்த பகுதிகளில் வந்து இந்த உப்பள தொழில் வந்து மிக சிறப்பாக அழகாக நடைபெற்று வருது. பார்க்குறதுக்கே வந்து ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு பாருங்க. ஐஸ் கட்டி கிடையாது, தண்ணி வந்து நீராவி ஆகி அப்படி போய்கிட்டு இருக்குது. ஒரு மாதிரி படிமமாகி இருக்குது இந்த உப்புலாம். இதெல்லாம் எடுப்பாங்க, இனிமேல் எடுப்பாங்க. இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா உப்பளத்தை சுற்றி பார்க்க மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.